அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அவனை உற்று பார்த்து, பயந்து, ஆண்டவரே என்ன என்றான்.
அவனை உற்று பார்த்து, பயந்து, ஆண்டவரே என்ன என்றான்.
அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக
அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டினது.
அவர் சந்நிதியில் வந்து
ஒரு ஆமென் சொல்லலாமா? அன்பானவர்களே, இந்த இடத்தில் கொர்நேலியு என்கிற ஒரு மனிதனுடைய ஜெபம் தேவ சமூகத்தில் நினைப்பூட்டுதலாய் வந்தது. இந்த ஜெபம் தேவ சமூகத்தில் எழும்பிற்று. இந்த மனிதன் ஏறெடுத்துக் கொண்டிருந்த ஜெபமெல்லாம் மறக்கப்பட்டு போகவில்லை. இந்த ஜெபமெல்லாம் தேவ சமூகத்தில் நினைப்பூட்டுதலாய் இருந்தது. முதலாவது ஒரு காரியம் அன்பானவர்களே, உங்கள் வாழ்வில் தேவன் மறக்காதது என்ன தெரியுமா? அவர் உங்கள் ஜெபத்தை மறக்க மாட்டார். கரம் உயர்த்தி சொல்லுங்கள், என் ஜெபத்தை என் தேவன் மறக்க மாட்டார். அல்லேலூயா. ஜெபித்து நீங்கள் கூட மறந்திருக்கலாம். ஜெபித்து நீங்கள் கூட அதை அடுத்த ஆண்டு அந்த நினைப்பை விட்டிருக்கலாம். ஆனால் உங்கள் ஜெபம் நினைப்பூட்டுதலாய் அவர் சமூகத்தில் இருக்கும். இந்த கொர்நேலியு மனிதனை குறித்து எனக்கு மிக ஆச்சரியம். ஏனென்றால் இவன் ரட்சிப்பை அறியாதவன், இவன் தேவனை அறியாதவன். ஆனால் உண்மை தேவனை தேட வேண்டும் என்ற உணர்வு இந்த மனிதனுக்கு இருந்தது. அன்பானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தரை தேடுகிற உணர்வு அநேகரிடத்தில் இல்லை. உங்களிடத்தில் நான் தாழ்மையை சொல்லுகிறேன், தேவனை தேடுகிற உணர்வை எப்பொழுதும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் தேவ சமூகத்தை நாடுங்கள், தேவ பிரசன்னத்தை நாடுங்கள், சபையை நாடுங்கள், ஆராதனையை நாடுங்கள். நீங்கள் தேவனை தேடும் போதெல்லாம் தேவன் உங்களோடு இடைப்பட அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த தேவனை தேட வேண்டும் என்ற அந்த மனிதன் வாழ்விலே இவன் செய்ததெல்லாம் ஜெபம்தான். இவனுக்கு தெரிந்ததெல்லாம் ஜெபம்தான். இப்படி இவன் ஜெபித்துக் கொண்டே இருந்தான். இவன் ஒரு ஏழை அல்ல, இவன் பெரிய பணக்காரன். இவன் பணத்தை கேட்டு ஜெபிக்கவில்லை. இவன் எதை ஜெபித்திருப்பான் என்று நமக்கு வேதத்தில் அடையாளம் இல்லை. ஆனால் நான் நினைக்கிறேன், என்பது தனிப்பட்ட ஒரு கருத்து, இவன் மெய் தேவனை அறியும்படி ஜெபித்திருக்க கூடும். ஒருவேளை தேவனுடைய வார்த்தை வேண்டும் என்று ஜெபித்திருக்க கூடும். ஒருவேளை தேவ தொடுதல் வேண்டும் என்று ஜெபித்திருக்க கூடும். ஒருவேளை தேவ ரட்சிப்பு வேண்டும் என்று ஜெபித்திருக்க கூடும். இப்படி பல காரியங்களை இவர் ஜெபித்திருக்கலாம் என்று நான் அனுமானிக்கிறேன். அப்படி இவர் ஜெபித்த ஜெபம் நினைப்பூட்டுதலாய் தேவ சமூகத்தில் எட்டிற்று. ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் ஜெபம் மறக்கப்பட்டு போகாது. உங்களுடைய ஜெபங்கள் தேவ சமூகத்தை எட்டும். உங்கள் ஜெபங்கள் தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாத்திராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து பார்ப்பீர்கள் என்றால், யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து, சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான்.
சில காலம் சென்ற பின் எகிப்தின் மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து
இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து
அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
தேவ சந்நிதியில் தேவன் அவர்கள்
தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு
தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார்.
தேவன் அவர்கள்
தேவன் அவர்களை நினைத்தருளினார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் பட்ட கஷ்டம், பாடு, வேதனை நடுவே கர்த்தரை நோக்கி முறையிட்டுக் கொண்டிருந்தார்களாம். இந்த சத்தம் தேவ சமூகத்தை எட்டினது. பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க, நீங்க சத்தமா ஜெபிக்கிறது யாருக்கு கேட்குதோ இல்லையோ, கர்த்தர் கேட்பார். தேவ சமூகத்துக்கு எட்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவன் அதை நினைவு கூர்ந்தாராம். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் ஜெபங்கள் மறக்கப்படாது. உங்களுடைய ஜெபங்களை தேவன் மறக்க மாட்டார். உங்களுடைய ஜெபத்தை தேவன் நினைவு கூறுவார். நினைவு கூர்ந்து பதில் தர அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு சாட்சி நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்லுகிறேன். நான் சென்னை பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு வந்தபோது ஒரு சபையில் சில காலம் ஊழியம் செய்தேன். அங்கிருக்க நேரிட்டது. அங்கிருந்த ஒரு விசுவாசி ஒரு சகோதரன் இடத்துல சொன்ன ஒரு சாட்சி. அவர் இடத்துல ஒரு முறை சொன்னார், பாஸ்டர், எங்க பாஸ்டரை நினைச்சா எனக்கு சிரிப்பா வரும். எங்க பாஸ்டர் என்ன பண்ணுவார்னா, எப்பவும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். என்ன ஜெபம் பண்ணுவார்னா, அவங்க சபைக்கு மேல 11,000 வாட்ஸ் போகிற லைன் போகுமா, இந்த கரண்ட் கம்பியை மாத்தணும்னு சொல்லி இந்த பாஸ்டர் டெய்லி ஜெபிப்பார். தினமும் அதிகாலை ஜெபத்துல இந்த வார்த்தையை சொல்லுவார், ஆண்டவரே இந்த கரண்ட் கம்பியை மாத்திருங்க, மேல ஒரு பில்டிங் கட்டணும், கட்ட முடியாம இருக்கு, கனெக்ஷன் வருது, இந்த கரண்ட் கம்பியை மாத்துங்க ஆண்டவரே, மாத்துங்க ஆண்டவரே ஜெபிக்க ஆரம்பிச்சாராம். ஒரு நாள் ஜெபித்தார், ஒரு மாசம் ஜெபித்தார், ஒரு வருஷம் ஜெபித்தார், 2 வருஷம் ஜெபித்தார், 3 வருஷம் ஜெபித்தார். இந்த விசுவாசி இடத்துல சொன்னார், எங்க பாஸ்டருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், கவர்மெண்ட்லாம் மாத்த மாட்டான், இவன் மாத்துவானா, என்ன காசு கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க, இவர் சொல்லி சொல்லி பழகிட்டார் போல, இவர் ஜோபண்ணி ஜோபண்ணி அதனால இவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இவரை விட்டுருக்க பாஸ்டர் விட மாட்டேங்கிறாரு, இப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லும்போது சொன்னார், எங்க பாஸ்டர் ஒரு மாதிரி ஆயிட்டார் தான் நான் நினைச்சேன், இவருக்கு பழகி போச்சு, இப்படி பைத்தியம் ஆயிடுச்சு போல அப்படின்ட்டு இதை சொல்லி சொல்லியே பழகிறதுனால இவர் சொல்றாருன்னு நினைச்சேன், எங்க பாஸ்டருக்கு பைத்தியமே முடிஞ்சிருச்சோ அப்படின்னு நினைச்சேன் பாஸ்டர். ஆனா நடந்தது என்ன தெரியுங்களா? நாள் வந்தது, சர்ச்சுக்கு மேல இருந்த அந்த லைனை கவர்மெண்டே ஃப்ரீயா அவனே மாத்திட்டு இன்னைக்கு சர்ச்சில் மேல் மாடி கட்டியிருக்க கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. புறஜாதி அஞ்ஞானி தேவனை அறியாதவன் சொல்லுவான், ஜெபத்தினால் என்ன பயன் என்று சொல்லுவான். தேவனை விசுவாசிக்காதவன், தேவனை தேடாதவன், தேவன் ஒருவர் உண்டு என்று நம்பாதவன் சொல்லுவான், ஜெபத்தில் என்ன பலன் உண்டு என்று சொல்லுவான். ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, ஜெபம்தான் உங்கள் பலன், ஜெபம்தான் உங்களுக்கு ஜெயம், ஜெபம்தான் உங்கள் வாழ்வை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். காரணம், ஜெபிக்க ஜெபிக்க நம் தேவன் நமக்காக கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார். ஆனா இன்னைக்கு ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் குறைவு. ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்கிறீர்களா என்ற கேள்விக்கு ஆம் என்று சொல்லுகிறவர்கள் சிலர். ஒரு முறை ஒரு நல்ல போதகர் பல ஆயிரம் விசுவாச பிள்ளைகள் நடுவே இந்த வார்த்தையை கேட்டார். இந்த ஆலயத்தில் ஒரு மணி நேரம் நான் தவறாமல் ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிற எல்லாரும் கண்ணை மூடிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மணி நேரம் நான் தவறாமல் ஜெபிக்கிறேன் அப்படி சொல்லுகிறவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று சொன்னபோது பல ஆயிரம் ஜன கூட்டத்தின் நடுவே 100இல் 5%, 3%, 2% என்று சொல்கிற தேவ பிள்ளைகள் தான் கரங்களை உயர்த்தினார்களாம். அன்பு தேவ பிள்ளைகளே, இதே கேள்வியை நான் இன்று இந்த காலையில் இந்த சபையில் வைத்தால் எத்தனை பேர் கை உயர்த்துவார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் இன்றைக்கு விசுவாசமாய் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்க ஜெபிச்சா அந்த ஜெபம் மறக்கப்படாது. நீங்க ஜெபிச்சா அந்த ஜெபத்துக்கு பதில் வரும். ஒருவேளை அன்னைக்கு வராத மாதிரி இருக்கலாம், ஒருவேளை அன்னைக்கு தெரியாதது மாதிரி இருக்கலாம், ஒருவேளை அன்னைக்கு நடக்காதது மாதிரி இருக்கலாம், காலம் தாமதிப்பதை போல் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஜெபத்திற்கு தேவன் நிச்சயம் பதில் கொடுக்க வல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நல்லா ஜெபிக்க வாஞ்சையோடு இருக்கிறீங்க? எத்தனை பேர் ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க, இனி என் ஜெபம் நல்ல மறுரூபப்படும்? இதுவரைக்கும் ஜெபிக்கலையா? காலையில் எழும்பி ஜெபிக்க பழகுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேட உங்களை உற்சாகப்படுத்துங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், உபவாசித்து ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. ஒரு பக்தன் அழகாக ஒரு பாடல் பாடியிருக்கிறார். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன். சொல்லுங்க, எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் இயேசுவோடு நான் பேசுவேன், நான் பேசுவேன், அவர் பேசுவார், இருவரும் சந்தோஷிப்போமே. ஹல்லேலூயா. அச நாங்களும் பாட்டெல்லாம் பாடுறோம், நேரம் தான் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. சோத்திரம், ஜெபிக்கிறதுக்கு என்ன கிடைக்க மாட்டேங்குது? நேரம் தான் கிடைக்கும். நேரம் கிடைச்சாலும் அந்த நேரத்துக்கு எங்களுக்கு தூங்க பத்தல, விளையாட பத்தல, வேற என்னென்ன செய்யறோம்? சோத்திரம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் பத்தல. சார் சொல்லுவாங்க, 24 மணி நேரம் எங்களுக்கு பத்தல அப்படின்னு சொல்ற கூட்டம் நிறைய இருக்கு. தாழ்மையா சொல்றேன், உங்களுக்கு தேவன் கொடுத்த நேரத்துல கர்த்தரை தேடி பாருங்க. உங்கள் ஆயுசு நாட்களை தேவன் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு காத்திருந்தா மற்ற இடங்களுக்கு காத்திருக்கிறத உங்க வாழ்க்கையில தூரப்படுத்துவார். சும்மா வீணான உங்க வாழ்க்கையில நேரம் செலவினங்கள் வராது. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நாமத்துல சொல்றேன், நீங்க தேவன்கிட்ட சமூகத்துல ஜெபிக்க நல்லா பழகிட்டீங்க, தேவனோடு கூட நல்லா உறவாட பழகிட்டீங்கன்னா, தேவ சமூகத்துல நேரம் செலவிட பழகிட்டீங்கன்னா, நீங்க மற்ற இடங்களில நேரம் செலவிட முடியாது. உங்களால பாவத்துல உங்களால நேரம் செலவிட முடியாது. பொல்லாத வழிகளில உங்களால நேரம் செலவிட முடியாது. உங்க வாழ்க்கையில வீணான நேர செலவினங்களே இராதபடி காக்க உங்கள் தேவன் வல்லவராய் இருக்கிறார். கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லலாமா? எத்தனை பேர் சொல்றீங்க, என் தேவன் என் ஜெபத்தை மறக்க மாட்டார், என் தேவன் என் ஜெபத்தை மறக்க மாட்டார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா எத்தனை பேர் ஜெபிக்க வாஞ்சையா இருக்கிறீங்க? பாத்தீங்களா, இந்த வேதத்துல ஜெபிக்க தேவையில்லாத ஒரே ஆள் யார் தெரியுமா? இயேசு மட்டும்தான். ஆனா அவரே எப்படியெல்லாம் ஜெபித்திருக்கிறார் தெரியுமா? ஏன் ஜெபித்தார் தெரியுமா? உங்களுக்கும் எனக்கு ஒரு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இயேசு மாதிரி ஜெபிக்கணும்னு விரும்புறீங்க? கையை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம், இயேசு மாதிரி நானும் ஜெபிக்கணும். சின்ன பிள்ளைகள்லாம் ஜெபிக்கலாம், சின்ன பிள்ளைகள் கூட நீங்க ஜெபிக்கலாம். இயேசு மாதிரி ஜெபிக்க கர்த்தர் உங்களுக்கு ஒரு கிருபை தருவாராக. ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒரு இயேசு எப்படி ஜெபித்தார் பாருங்கள். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில்
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று
தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமுள்ளவரை நோக்கி, வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதல் கற்றுக்கொண்டு.
ம் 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 ஆமென். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இயேசு மாம்சத்துல இருந்தபோது எப்படி ஜெபம் பண்ணாரா? உரத்த சத்தமா ஜெபம் பண்ணாரா? சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி ஜெபம் பண்ணாரா? இதுதான் உங்க உரத்த சத்தமா? மறுபடியும் எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, உரத்த சத்தமாய். நல்லா கம்பீரமா சொல்லுங்க, உரத்த சத்தமாய். அல்லேலூயா. பாருங்க, பலத்த சத்தத்தோடும். நான் உரத்த சத்தம் சொல்லிட்டேன், பலத்த சத்தம் சொல்லுங்க பார்க்கலாம், பலத்த சத்தத்தோடும். எத்தனை பேர் உங்க ஜெபம் பலத்த சத்தமா இருக்கு? எல்லாம் குருவி ஜெபமா இருக்கு, முணு முணு ஜெபம். ஜெபம் பண்ணுங்கன்னா அப்படின்றோம். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், நாலாவது சோத்திரத்துக்கு ஆள் அவுட்டு, இல்ல நித்திரை மயக்கத்துக்கு போயிடுறாங்க. ஆத்திரம் தோத்திரம் தான் நடக்குது சபையில. ஜெபம்னாவே கணீர் கணீர் இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஒரு முறை நம்ம சபையில, நம்ம முன்னாடி இருந்த சபையில அப்ப நடந்த ஒரு சம்பவம். அப்போ ஒரு முறை இன்னொரு சர்ச்சில் வந்து ஒரு டீம் ஊழியத்துக்கு வந்திருந்தாங்க. ஊழியத்துக்கு வந்திருந்தாங்கன்னா நான் பார்த்தா எல்லாம் வயசான ஆளா இருந்தாங்க. ஐயோ, இவங்கெல்லாம் நடந்து போய் எங்க ஊழியம் செய்ய போறாங்க மனசு நினைச்சுக்கிட்டேன். என்னடா ஊழியத்துக்கு வந்திருக்கிறாங்கன்றாங்க, எல்லாம் வயசுனா நல்ல வயசு, சிலர் தான் கொஞ்சம் எங்க இருந்தாங்க, மீதி எல்லாரும் பயங்கரமான வயசானவங்க. நான் யோசித்தேன், இவங்க என்ன பண்றது, நடக்கவே கஷ்டப்படுறாங்களே, இவங்க எப்படி போய் ஊழியம் செய்ய போறாங்களோ தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் பாத்துக்கோங்க. ஆனா வந்து ஜெபம் பண்ணிட்டு ஊழியத்துக்கு போகலாம் அப்படின்னு எல்லாம் சேர்ந்தாங்க, ரவுண்டா நின்றாங்க. ஜெபிப்போம் அப்படின்னு ஜெபிச்சாங்க பாருங்க, எப்பா எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் தப்பு கணக்கு பண்ணிட்டேன். என்னது இவங்க என்ன பண்ண போறாங்க, ஜெபிப்போம் அவங்க அந்த பாஸ்டர் பேச முடியல. இவங்க பாஸ்டர் சத்தத்தை காட்டிலும் கண்ணீர் கண்ணீர் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா வந்து ஜெபம் பண்ணவங்க, ஐயோ இவர் பாஸ்டர் முடிக்கிறதுக்கு அவங்க எல்லாம் அமைதியான பின்னாடி தான் ஜெபத்தையே முடிச்சார். ஸ்தோத்திரம் அல்லேலூயா. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் பலத்த சத்தம்னா என்னன்னு. உங்க வாழ்க்கையில என்னைக்கு நீங்க பலத்த சத்தமா ஜெபம் பண்ணி இருக்கிறீங்க? கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கையை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. பலத்த சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். இது நல்லா இருக்கே, இது கொஞ்சம் பரவாயில்ல. ஆமா, அப்ப ஜெபமும் அப்படின்னு சொல்லிட்டா ஜெபம்டா நீங்க எப்படி ஜெபிக்கணும்? இயேசு ஜெபிச்ச மாதிரி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து அவர் கேட்கப்பட்டாரா. அல்லேலூயா. அன்பார்ந்த அன்பு தெய்வ பிள்ளைகளே, நல்லா ஜெபம் பண்ணுங்க. சும்மா சோம்பேறித்தனமான ஜெப வாழ்க்கை வேணாம். சிலர் பெட்ல படுத்துக்கிட்டே ஜெபம் பண்றேன்னு தூங்கிடுவாங்க. சோத்திரம். கொஞ்சம் எந்திரிச்சு முகத்தை கழுவி கொஞ்சம் உட்கார்ந்து ஜெபிக்க கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராங்க. சிலர் நல்லா ஜெபம் பண்ணி உட்கார்ந்துட்டு கண்ணை மூடி ஆளு மூன்றாவது ஆண்டு போயிடுவாங்க. கேட்ட தரிசனம் பார்த்துட்டேன்ருவாங்க. அது தூக்கத்துல வந்த சொப்பனமா கூட இருக்கும். இல்லையா? ஆமென். நல்லா விழிப்போடு ஜெபிக்கிற கிருபைய கர்த்தர் தருவாராக. ஆமென் சொல்லுவோமா? நல்லா ஜெபிக்கணும். பக்கத்துல இருக்க கையை பிடிச்சு ஒரு குலுக்கி குலுக்கி சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா ஜெபிக்கணும். உங்க ஜெபம் கர்த்தர் மறக்க மாட்டார். உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அல்லேலூயா. நான் வேதாகம கல்லூரி படிக்கும் போது நடந்த ஒரு சம்பவம், என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம். நான் வேதாகம கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்க காலத்துல ஒரு சபைக்கு என்னை ஊழியத்துக்கு அனுப்புவாங்க. அந்த ஊழியத்துக்கு அனுப்பப்படுகிற சபையில அந்த பாஸ்டர் எனக்கு நல்ல ஆகாரம் கொடுக்கணும், இதெல்லாம் வேதாகம கல்லூரியோட சட்டம். நான் அங்க போய் ஊழியம் செய்யறதுனால அவங்க எனக்கு நல்ல ஆகாரம் கொடுப்பாங்க, நான் போக்குவரத்து செலவுக்கெல்லாம் எனக்கு பணம் கொடுப்பாங்க. இது வேதாகம கல்லூரி முன்னாடியே அக்ரிமெண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்காக நாங்கள் போய் ஊழியம் செய்யறதுனால. இப்படி நான் 2 ஆண்டு ஒரு சபையில் ஊழியம் செய்தேன். நல்ல அன்பான போதகர், ரொம்ப நேசிப்பாங்க. நான் போயிட்டா காலையிலே எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க, மதியம் லஞ்ச் கொடுத்துருவாங்க. என் பஸ் செலவுக்கு அதிகமாக அவங்க நல்ல ஒரு காணிக்கை கொடுத்து அனுப்புவாங்க. இப்படி வாரம் வாரம் தவறாம எனக்கு அவங்க பண்ணது உண்டு 2 ஆண்டுல. ஒரு முறை நான் அந்த ஊழியத்துக்கு போக நைட்டு ஜெபிக்கிறேன்.
பார்த்தா என் பஸ்ல காசு இல்லை, ஒரு வழி பயணம் இருக்கு, 3 பஸ் மாறி போகணும். சாட்சி சொன்னா நேரம் ஆயிரும், இன்னொரு நாள் நிறைய சொல்லியிருக்கிறேன், இன்னொரு நாள் விளக்கமா பேசலாம். 3 பஸ் நான் மாறி போகணும். எங்க காலேஜ்ல இருந்து சர்ச்சுக்கு 9 மணி சர்ச் சர்வீஸுக்கு 5 மணிக்கு நான் ஹாஸ்டல் விட்டு கிளம்புவேன். 5 மணிக்கு நான் வீட்டுல இருந்து கிளம்பி சர்ச்சுக்கு வர ஆயத்தமானேன்னு சொல்ற ஆத்மா யாராவது இருக்கிறீங்களா? நான் அந்த ஊழியத்துக்கு போக, அந்த சர்ச்சுக்கு போக 9 மணி பிரேயர் நடக்கிற சர்வீஸுக்கு 5 மணிக்கு என் ஹாஸ்டலை விட்டு கிளம்புனாதான் 9 மணிக்கு முன்னாடி நான் போய் அந்த சர்ச்சை ஆயத்தப்படுத்தி நான் தான் ஆரம்ப ஜெபம் பண்ணணும், ஆரம்ப ஜெபத்துக்கு போக முடியும். இப்படி நான் நைட் காலையில் 5 மணிக்கு கிளம்பணும்னா நைட்டே நான் ஜெபம் பண்ணிட்டு காசுலாம் எடுத்து வச்சு என் ட்ரெஸ் அயன் பண்ணிட்டு வச்சு படுத்துருவேன். நைட்டு பார்த்தா எனக்கு காசு இல்லை, ஒரு வழி பயணம் தான் இருக்கு, ஒரு வழி நான் அந்த சர்ச்சுக்கு போறதுக்கு தான் எனக்கு காசு இருக்கு. அப்ப நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே எனக்கு ஒரு வழி பயணம் தான் இருக்கு, நான் அங்க போய் ஊழியம் தான் செய்ய முடியும். லேட் நைட் ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையும் கேட்க முடியல, எல்லாம் தூங்கிட்டாங்க. சரி, நான் மனசுல நினைச்சு ஜெபம் பண்றேன், நான் ஒரு நாள் காசு கேட்க மாட்டேன், அந்த பாஸ்டரா கொடுத்தா சந்தோஷம், ஆனா நல்ல மனசை கொடுத்துருவார், மறக்க மாட்டார், நல்ல ஒரு தெய்வ மனிதன். ஆனா நான் சொல்லி ஜெபம் பண்றேன், ஆண்டவரே அவர் கொடுத்தார் கொடுப்பார் சோத்திரம், அவர் கொடுக்கலன்னா எனக்கு தெரியாது, நான் நடந்தே என்ன பண்ணிடுவேன், ஹாஸ்டலுக்கு வந்துருவேன். பஸ்ல போனாவே 2.5 மணி நேரம் ஆகும், நடந்தா எவ்வளவு நேரம் ஆகும் யோசித்துக்க. நடந்தே நான் ஹாஸ்டலுக்கு வந்துருவேன், எனக்கு தெரியாத ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணி படுத்துட்டேன். காலையில எந்திரிச்ச அவசரத்துல எனக்கு ஒரு வழி பயணம் தான் இருக்கிறத மறந்துட்டு நல்லா டக்கு டக்குன்னு கிளம்பி 5 மணிக்கு பிடிச்சி போயிட்டேன். சர்ச்சு அங்க போய் ஆரம்பிக்கிறோம். போனா நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஆயத்தம் பண்ணி ஆரம்பிக்க போறோம். அப்போ ஒரு பிரதர் வேகமா வந்து அந்த சபையில 2 வருஷம் ஊழியம் பண்ண வாழ்ல அந்த 2 வருஷத்துல ஒரே ஒரு நாள் அன்னைக்கு மட்டும் அந்த பிரதர் வந்து இந்தாங்க பாஸ்டர் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பாக்கெட்ல வச்சார். ஆரம்ப ஜெபத்துக்கு முன்னாடி அவசரமா இருக்கனால நாங்கள் எடுக்கல, பார்க்கல, எதுவும் கவனிக்கல. ஓகே, ஏதோ ஒன்று வச்சிருக்கிறார், காணிக்க வச்சிருப்பார், ஏதோ ஒன்று வச்சிருப்பார், நான் கவனிக்கல. ஆரம்ப ஜெபம் முடிஞ்சிச்சு, நல்ல ஆராதனை முடிஞ்சிச்சு. பாஸ்டர் வீட்டுக்கு போனோம், நல்லா நல்ல சாப்பாடு கொடுத்தார் அந்த பாஸ்டர். 2 வருஷம் ஒரு நாள் மறக்காத அந்த பாஸ்டர் கையை கும்பிட்டு சரிங்க பாஸ்டர் போயிட்டு வாங்கன்ட்டார். சோத்திரம். நைட்டு எனக்கு தெரியும் ஒரு வழி கையில தான் காசு இருக்கு. 2 வருஷம் இனி ஒரு நாள் மறக்கல, நான் ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டதில்லை. அவரே என் பாக்கெட்ல இது உங்க பஸ் செலவுக்கு காணிக்கைக்கு கொடுத்து கொடுத்து அனுப்புறாரு. அன்னைக்கு கையை கும்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டாரு, போயிட்டு வாங்கன்ட்டார். நானும் கையை கும்பிட்டுட்டு சரிங்க பாஸ்டர் வர்றேன் அப்படின்ட்டு 3 மாடி அவர் வீடு அப்படி இறங்கி வர யோசிக்கிறேன், என்னடா 2 வருஷம் மறக்காதாலும் இன்னைக்கு பார்த்து என்ன பண்ணிட்டாரு, மறந்துட்டார். சரி, இருந்தாலும் ஒரு மனசுக்கு ஒரு சின்ன தைரியம், ஆரம்ப ஜெபத்துக்கு முன்னாடி யாரோ என்னமோ வச்சாங்கல்ல அப்படின்னு சரி கீழே இறங்கிட்டேன். இறங்கிட்டு அந்த ரோட்ல நடந்து வர்றேன்.
நடந்து வரும்போது காசே இல்லை, இருந்தாலும் பஸ் போக முடியல, நடந்து தான் வீட்டுக்கு போகணும். அப்ப ஏதோ ஒரு காணிக்கை யாரோ பிரதர் வச்சார, எடுத்து பார்க்கலான்னு சொல்லி வேகமா பாக்கெட்டை திறந்து பர்ஸை எடுத்து, பாக்கெட்டில் தான் வச்சாங்க, அப்படியே எடுத்து நான் ரோட்லேயே நான் கவுண்ட் பண்றேன். ரோட்லேயே கவுண்ட் பண்ணா வாரம் வாரம் எனக்கு அந்த பாஸ்டர் எவ்வளவு கொடுப்பாரோ அந்த தொகையை காட்டிலும் ரெட்டிப்பான தொகை இருந்துச்சு. ரெட்டிப்பான தொகை இருந்தது மட்டும் இல்லை, நான் எடுத்து எண்ணும் போதே ஆவியானவர் என்கிட்ட பேசுகிற அந்த சத்தத்தை கேட்கிறேன். நீ ஒரு வழி பயணம் தான் எனக்கு இருக்கு, அந்த பாஸ்டர் கொடுத்தாதான் வர முடியும், இல்லாட்டி நடந்து போவேன்னு ஜெபம் பண்ண. அந்த பாஸ்டர் உனக்கு கொடுத்து நீ ஊழியம் செய்யல, வாழல, நான் உனக்கு கொடுக்கறனால உன்னை ஊழியத்துல வச்சிருக்கிறேன்னு எனக்கு ஆண்டவர் சொன்னார். கரங்களை உயர்த்து நல்ல ஏரியா சொல்லுவோமா? அல்லேலூயா. நான் ரெண்டு காரியத்துக்கு நன்றி சொல்றேன். ஒண்ணு, அந்த பாஸ்டர் என்னை மறந்ததுக்காக நான் கையை உயர்த்தி ஒரு நன்றி சொல்றேன். அல்லேலூயா. அப்பதான் எனக்கு ஒரு தெளிவு வந்துச்சு, என்னை மறக்காத ஒரு தேவன் இருக்கிறார், என் ஜெபத்தை மறக்காத ஒரு தேவன் இருக்கிறார், என் ஜெபத்தை கவனிக்கிற ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். இந்த காலை நேரத்துல தாழ்மையா சொல்றேன், உங்களை இந்த உலகமே மறந்து போயிருக்கலாம், உங்கள் வார்த்தைகளை இந்த உலகமே மறந்திருக்கலாம், ஆனால் உங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன் உங்கள் ஜெபத்துக்கு பதிலையும் பலனையும் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவர் நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். பலத்த சத்தமா ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். என் ஜெபத்தை தேவன் மறக்க மாட்டார் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சில பேர் அப்படியே ஜெபிங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த போராட்டம் பிரச்சனை ஆனாலும் நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிற எல்லா ஜெபத்துக்கும் ஏற்ற வேளையில தேவன் பதிலை கொடுப்பார். அவர் அதை மறக்க மாட்டார், அது நிறைவேறும். ஏற்ற வேளையில பதிலை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது.